இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, லக்னத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? லக்னத்திலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். லக்னம் என்ற நட்சத்திரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளுக்கு இப்ப லக்னத்தை தூக்கி துண்டா வச்சிருவோம். நம்ம கேபி முறையில எதுக்குள்ள போனாலும் வெற்றி அடைய முடியுங்கிறதுக்கு உண்டான ஒரு சான்று தான் இது, சரிங்களா? இப்ப இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா, மேச ராசி. மேச ராசியும் அஸ்வினி நட்சத்திரத்தோடைய விளக்கம் தான் இன்னைக்கு நம்ம கொடுக்க போறோம். ஒரு மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நம்மளால பலன் சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டதனுடைய விளைவு தான் இது. நம்ம கேபில எந்த ஆங்கிள் போனாலும் நம்மளால பலாபலன் சொல்ல முடியும், புரியுதுங்களா? இப்ப அது எப்படி அப்படின்னு சொல்லி இப்ப காட்டுறேன். குருநாதர் வந்து ஏற்கனவே சந்திரன் நிலை மாற்றங்களை பத்தி நம்மகிட்ட சொல்லியிருந்திருப்பார். சந்திரன் நிலை மாறுது அப்படின்னு. அப்படி மாறும்போது வெறும் மேச ராசி அது நின்ற நட்சத்திரத்தை மட்டும் எடுத்து நகட்டி பார்த்து நம்மளால பலாபலன் சொல்ல முடியும், புரியுதுங்களா? அது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம இன்றைய பொழுதுல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா, மேச ராசியில இருந்து மீன ராசி வரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம வந்து இனிமேல் கொடுக்க போறோம். ஒண்ணு. அதே போல இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுடைய தன்மையையும் நம்ம கொடுக்க போறோம் இல்லையா? அப்ப அது எப்படி அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா, மேசத்துல சந்திரன் இருந்தா மேச ராசி தானே. அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க. இப்ப ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா, மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்ப பார்ப்போம். இந்த இடத்துல மத்த கிரகங்கள் எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. அதே மாதிரி லக்கணம் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டா கேபியில இருக்கக்கூடிய ரூலை எடுத்து சந்திரனுக்கு வச்சு பார்த்தாலும் விட கொடுக்கும், புரியுதுங்களா? ஏன்னா கேபி வந்து அவ்வளவு அற்புதமா நீங்க எந்த ஆங்கிள் கரெக்டா போறீங்களோ அந்த ஆங்கிளுக்கு உண்டான விடைகள் விடைகள் பூராமே கேபில கிடைக்கும். அதை நம்ம செக் பண்ணி பார்த்ததுல அவ்வளவு அக்யூரேட்டா இருக்கு. இப்ப பாருங்க, ஒருத்த ஒரு ஜாதகம் இப்ப மேச ராசி நான் வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க எவ்வளவு திசை இருப்பு கட்டி பிறந்திருக்காங்க அப்படிங்கறது நம்மளுக்கு தேவையில்ல. ஏன்னா வாயில சொல்றவங்களுக்கு அந்த இடத்துல திசை இருப்பை பத்தி கேட்டா தெரியாது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு வந்து ஜோதிடம் தெரிந்தவங்க கிட்ட சொன்னா கூட பரவாயில்ல, ஜாதகமே தெரியாத அன்பர்கள் மேச ராசி நான் அஸ்வினி நட்சத்திரங்கிறத மட்டும்தான் சொல்லியிருப்பாங்களே ஒழிய அந்த முழு விளக்கங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, தெரிய வாய்ப்பு கூட இல்லை. அப்ப சொன்ன உடனே நம்ம ஒரு பொது பலாபலனா நம்ம சொல்லலாம். ஆக இது என்னன்னா பொது பலனே, சரிங்களா? மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் பொது பலன். ஏன்னா இது பொது பலன் தான். இந்த பொது பலனே எந்த அளவுக்கு ரீச் ஆகுது அப்படிங்கறதா மேட்ரு. இப்ப உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரம்னு இருக்கு பாத்தீங்களா, அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வ அஸ்வினி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா வடமொழி சொல்லுல இருந்து தான் உதயமானது. அசுபம் அப்படின்னு சொல்லுவாங்க. வடமொழியில வந்து பாத்தீங்கன்னா இதை அஸ்வினின்னு சொல்ல மாட்டாங்க, அசுபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அசுபம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குதிரையோடைய தலையை குறிக்கும். புரியுதுங்களா? குதிரையோடைய தலையை குறிக்கும் இந்த அசுபம் அப்படிங்கிறது. அதே போல நம்ம கேபில பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிற மேசத்துல இருந்து தலைப்பகுதியை குறிக்கும் இல்லையா? இங்க அதே தான் சொல்றாங்க, குதிரையை குறிக்குதுங்கிறாங்க. குதிரையோடைய தலைப்பகுதியை குறிக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த குதிரையோடைய தலைப்பகுதியை குறிக்கிறதுனால மேச இது மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தலைமை பகுதி வகிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு மேலோங்கும். புரியுதுங்களா? இது பொது பலாபலன் தான். தலைமை தாங்கும் தகுதி உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத காட்டுது. ஒண்ணு. இப்ப இவங்க பிறக்கும் போது பாத்தீங்கன்னா கேது மகாதிசையில தானே இருப்பு கட்டி பிறந்திருக்காங்க. இப்ப கேது மகாதிசையில மூணு வருஷம் இருப்பு இருக்கலாம், நாலு வருஷம் இருப்பு இருக்கலாம், அஞ்சு வருஷம் இருப்பு இருக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கேது திசைக்கு அடுத்து என்ன திசை வரும்? சுக்கிர திசை வரும். அதுக்கு அடுத்து சூரிய திசை வரும். அதுக்கு அடுத்து சந்திர திசை வரும். எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு திசை நடக்கும்போது குருநாதர் ஏற்கனவே சொல்லியது போல நட்சத்திரத்தை உள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை தொட்டு தான் அது இயங்கும் இல்லையா? அப்ப அந்த உள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை தொட்டு தான் இயங்குது அப்படின்னா கரெக்டா இந்த கேதோடைய நட்சத்திரம் எங்கெங்க இருக்கு அப்படின்னா இந்த வீட்டுல இருக்கு, இந்த வீட்டுல இருக்கு, இந்த வீட்டுல இருக்கு இல்லையா? அப்ப அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம் இருக்குல்ல, அப்ப இந்த கேது நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க முன்ஜென்ம தொடர்பை ஏற்படுத்தி பிறக்கிறாங்க, பூர்வ புண்ணியத்தை பிடித்து பிறக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க பாரம்பரிய முறையில. புரியுதுங்களா? அப்ப இந்த கேது திசை முடிஞ்ச உடனே அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர மகா திசை வரும்ல, அப்ப அந்த சுக்கிர திசையும் பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்கும். பரணி, பூரம், பூராடம் இதுக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்கும். அப்ப அதுக்குள்ள இருந்து ஆரம்பிக்கும் போது இத ஒரு தோராயமா அஞ்சு வருஷம் போட்டுக்கிருவோம். சுக்கிர திசை ஒரு இருபது வருஷம், ஆக இருபத்தைந்து வயசு வரைக்கும் சுக்கிர திசை தான். அப்ப அந்த சுக்கிர திசை முடிஞ்ச உடனே அதுக்கடுத்து சூரிய திசை ஒரு ஆறு வருஷம் தானே. அப்ப முப்பத்தோரு வயது வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா சுக்கரே சூரிய முடிஞ்சு அடுத்து சந்திரன் ஆரம்பிப்பான் முப்பத்தோரு வயசுல. இப்ப இவங்க ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா ஒரு விஷயம் தெரியும். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நட்சத்திரங்கள் பூராமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த சுக்கிரன் கேது திசை அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு சுக்கிர திசை ஒரு இருபது வருஷம் வருது இல்ல, அந்த இருபது வருஷம் வரைக்கும் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திரன்ல இருந்து எடுத்து பார்த்தோம்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்குள்ளதான் அது சுத்தம். அப்ப கலை சம்பந்தமானதுல ஈடுபாடு உங்களுக்கு அதிகமா இருக்கும், ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அதிகமா இருக்கும். சில அன்பர்கள் காதல் வயப்படுவாங்க, சில பேர் காதல் காதலிச்சு திருமணம் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். அப்ப காதல் வயப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு இயற்கையாவே வரும். ஆன்மீகம் இது எல்லாமே பொது பலாபலன் தான். இந்த பொது பலாபலன்ல இது வந்து மேட்ச் ஆகி வரும். புரியுதுங்களா? சரி, அதை முடிச்சுட்டு அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய திசை வரும் இல்லையா? இந்த சூரிய திசையோட வரும் பொழுது பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருந்து அந்த ஆறு வருஷம் முப்பத்தோரு வயசு வரைக்கும் சூரிய திசை வருதுல, அந்த சூரிய திசை இங்க ஒரு பாதமும் மீதி மூணு பாதமும் இதுல வரும்ல, எல்லாத்துக்குள்ளேயே இதுல ஒரு பாதமும் மீதி மூணு பாதம் இதுல வரும். அப்படி வரும் பொழுது நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர திசை இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை ஹாப்பியா இருந்திருக்கும். பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் ஒரு சந்தோஷமான சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இவங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய திசையிலேயே சில ப்ராப்ளங்கள் வரும். எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல இருந்து மாறி இங்க வருவான்ல, வரும் பொழுது இந்த அமைப்புக்கு வரும் பொழுது சந்திரன் எங்க வந்துருவானா இங்க வந்துருவான். புரியுதுங்களா? இது நட்சத்திரம், சந்திரன் இங்க வந்துருவான். குருநாதர் சந்திரன் இடமாற்றம் அடையுதுன்னு சொல்றாரு இல்லையா, அந்த சந்திரன் இடமாற்றம் அடையும் பொழுது இங்க வந்துருவான். இங்க வரும் பொழுது பாத்தீங்கன்னா கரெக்டா சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம் வரும்போதெல்லாம் சந்திரன் இங்க இருப்பான். பிறக்கும் போது இந்த இடம் அப்படின்னா அந்த திசை நகலும் போது சந்திரன் மாறிக்கொண்டே இருப்பார். அப்ப அந்த சந்திரன் மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது பிறப்புல இருக்கக்கூடிய அந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் இப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் தேனிக்காரு தான், மேசராசிங்கிறது தேனின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப தேனியில இருந்து நான் மதுரைக்கோ அல்லது சென்னைக்கோ போறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் சென்னையில இருக்கிறதா காட்டுது, ஆனா தேனிக்காரன் தேனிக்காரன் தானே. நான் சொல்றது புரியுதுங்களா? அது போல இது மேச ராசியாக இருந்தாலும் சந்திரன் நகண்டு இந்த இடத்துக்கு போயிருவான். எப்ப சூரிய திசை நடக்கும் போதே. அப்ப அந்த சூரிய திசை இங்க வரும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்தா செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ரெண்டு ஆறு பத்து. அப்ப அந்த ரெண்டு ஆறு பத்தா இது செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் போது என்னவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த சூரியன் என்பவன் யார் அப்படின்னா இந்த மேசத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி இல்லையா? அப்ப உறுதியா இந்த சூரியன்ல குழந்தை கிடைச்சிரும்.
உறுதியா இந்த சூரியன் பிறக்க ஒண்ணு குழந்தை கிடைச்சிரும். சில அன்பர்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கலாம், அது வேற மையப்புள்ளியில பாக்குறப்ப மாறும். இங்க பொது விதி வரும் பொழுது இந்த இதுல வந்து ஒரு குழந்தை உறுதியா கிடைச்சிரும். இந்த குழந்தை கிடைச்ச உடனே அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சந்திர திசை ஸ்டார்ட் ஆகும்ல, சந்திர திசை. அப்ப சந்திர திசை ஸ்டார்ட் ஆகும்போது பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் இங்கதானே இருக்கு, ரோகிணி அஸ்தம் திருவோணங்கிற நட்சத்திரம் இருக்குல்ல. அப்ப ரோகிணி அஸ்தம் திருவோணங்கிற நட்சத்திரம் வரும் பொழுது சந்திர திசை இங்க ஸ்டார்ட் ஆகும்ல. இந்த சந்திர திசை ஸ்டார்ட் ஆகும்போது நீங்க செக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அந்த மேசத்துல இருந்து எடுத்து பார்த்தோம்னா இது எத்தனாவது வீடு?
நாலாவது
நாலாவது வீடு. அப்ப மேசத்துல இருந்து எடுத்து பார்த்தோம்னா நாலாவது வீடு இல்ல. அப்ப அவன் இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தோம்னா அது மூணாவது வீடு இல்ல.
மூணாவது
அப்ப இது என்ன நடக்குதுன்னா மேசத்துல இருந்து பார்க்கும் பொழுது இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் ரெண்டு ஆறு பத்துக்குள்ள போயிருக்கான். அந்த சந்திர வீட்டு அதிபதி பார்த்தா நாலாம் வீட்டு அதிபதி இல்லையா?
நாலாவது.
அப்ப ஐந்தாம் இடம்ங்கிறதான் தன்னுடைய ஆசை பூர்த்தி ஆகிறத குறிக்கும். ஐந்தாம் இடம் விருப்பத்தை குறிக்கும். அப்ப தன்னுடைய ஆசை பூர்த்தி ஆகக்கூடிய பாவகம் பதினோராம் பாவகம் இல்லையா? அப்ப அதுக்கு பனிரெண்டாம் இடமான நாலுக்குரியனுடைய திசை வர்றதுனால இந்த சந்திர திசை பொருளாதாரத்துக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த சந்திர திசை பணத்தை பெருக்கிறதுக்கு, தொழிலுக்கு சாதகத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பை கொடுப்பான். இதுவும் பொது பலன் தான். ஆனால் குடும்ப வாழ்க்கையில ஒரு கேள்விக்குறி இந்த சந்திரன் வந்து வந்துடும். ஏழாம் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டு பன்னெண்டா வரும். இந்த சந்திரன் வீடு வந்து பாத்தீங்கன்னா பத்தா வரும். அப்ப மேச ராசியில பிறந்தவங்க அஸ்வினி நட்சத்திரத்துல யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அமைப்புகளை நீங்க எடுத்து பாருங்க. இது புதனுடைய வீடு தானே, இதுவும் புதனுடைய வீடு தானே, இது வந்து சனியோட வீடு தானே, சனியோட வீடு தானே.
ஆமாம் ஆமாம். ம்
அப்ப காலச்சக்கரத்துக்கு இருக்கு மூணு ஆறு குடியுடைய நட்சத்திரம் தானே அங்க இருக்கு. கரெக்டா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இந்த சந்திர தசை ஆரம்பிச்ச உடனே இந்த மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சில அன்பர்களுக்கு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா நிச்சயம் டைவர்ஸ் ஆகும். கோர்ட்டு கேஸ அவங்க சந்திக்காம இருக்க முடியாது. புரியுங்களா? கோர்ட்டு கேஸ சந்திக்காம இருக்க முடியாது, வம்பு வழக்க சந்திக்காம இருக்க முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவரை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழல் இந்த சந்திர திசையில வரும். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த சூரிய திசை வரைக்கும் முப்பத்தோரு வயசு வரைக்கும் தானே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரிய திசை இருக்கு. அதுக்கப்புறம் நாலாம் வீட்டு அதிபதியுடைய திசை வந்து ஸ்டார்ட் ஆயிருது இல்லையா? அவனுடைய நட்சத்திரம் ரெண்டாறு பத்து இருக்கு இல்லையா? அப்ப இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில திருப்தி இல்லாத சூழல் தான் இருப்பார்கள். தாம்பத்தியம் இருக்காது, தாம்பத்தியம் இல்ல, குடும்ப வாழ்க்கை சிறப்பு இல்ல, அதே மாதிரி நிம்மதியான வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா இவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முழுக்க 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 ஆன்மீகத்துக்குள்ள போய் தன்னை அர்ப்பணிச்சிருவாங்க. புரியுதுங்களா? இதுவும் பொது பலனே. புரியுதுங்களா? இதுவும் பொது பலனே. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்களுடைய ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் இவங்களுடைய ஆற்றலுக்கும் தகுந்தவாறான வரன்கள் அமைவதில்லை சில அன்பர்களுக்கு. அப்படி இருக்கிறதுனாலதான் இப்படி அமையுது அவங்களுக்கு. புரியுதுங்களா? அப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா இனிமேல் நீங்க கண்ணை மூடிக்கிட்டு ஒரு தோராயமாவே நீங்க சொல்லி பாருங்க, மேச ராசி அஸ்வினி நட்சத்திரமா, ஆமா, சந்திரச உனக்கு ப்ராப்ளம் வந்ததா அப்படின்னு கேட்டு பாருங்க. ஏன் அப்படின்னா அந்த சந்திரன் ரெண்டு ஆறு பத்துக்குள்ள போயிருக்கான், பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்கும். ஆனா அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னாக்க கரெக்டா புதனுடைய வீட்லயும் சனியுடைய வீட்லயும் இருக்கும். வழக்காடு மன்றத்தை அவங்க சந்திச்சிருப்பாங்க, டைவர்ஸ் அப்ளை பண்ணிருப்பாங்க, டைவர்ஸ் நடக்கும். இது நான் சும்மா எடுத்த உடனே எல்லாம் போர்டுல போடல, என்கிட்ட முன்னூறு ஜாதகம் இருக்கு. புரியுதுங்களா? முன்னூறு ஜாதகம் இருக்கு. எதனால அப்படின்னா சந்திரனை மட்டும் வச்சு நகட்டி பார்த்தோம்னா விட கிடைக்குதா? கிடைக்குதுங்க, கிடைக்குது. நம்ம கேபி முறையில எந்த ஆங்கிள்குள்ள எல்லாம் போறோமோ அந்த ஆங்கிளுக்குள்ள விட கிடைக்குது. அப்ப இதோடைய அமைப்பு இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுனால இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பனிரெண்டு ராசிக்கும் நம்மளால சொல்ல முடியும். புரியுதுங்களா? அப்ப இது உண்மையா அப்படிங்கறது பார்க்கும்போது இது எல்லா மேச ராசிக்கும் பொருந்துவதில்லை. புரியுதுங்களா? எல்லா மேச ராசிக்கும் இது பொருந்தாது, எல்லா அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் இது பொருந்தாது. ஆனா நான் சொன்ன பாயிண்ட் வியூல கண்டிப்பா அது டச் ஆகாம இருக்காது. அப்ப என்ன செய்யணும், இந்த இடத்துல நம்ம கேபி முறையில கேபி முறையில நட்சத்திர ரீதியில அதை சாதகமா சிறப்பா அமைச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை பஞ்சாயத்து இல்லாம போகும். ரெட்டப்படக்கூடிய திசை வருதுல, சந்திரன் ரெண்டாறு பத்து தானே. அப்ப ரெட்டப்பட நடக்கக்கூடிய திசாபுத்தி உள்ள ஒரு அன்பரை இணைச்சு வச்சா வாழ்க்கை ஹாப்பியா இருக்கும்ல பொருளாதார ரீதியில. இங்கேயும் இல்லற வாழ்க்கையில பஞ்சாயத்து இருக்காது, அங்கேயும் இருக்காது. இதுல நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து இல்லற வாழ்க்கையில இந்த சந்திர திசையில ஈடுபட முடியாம போறதுக்கு மெயின் காரணம் இதுவே. நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த சில அன்பர்களுக்கு இது பொது பலாபலன், இது எல்லாருக்கும் இது பொருந்தாது. ஆனா இதை நீங்க சொல்லி பாருங்க, இந்த சந்திரன்ல ஒரு தாக்கத்தை உங்க அடைஞ்சே தீரணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி பன்னெண்டு ராசிக்கும் நான் எடுத்து எடுத்து காட்டுறேன், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அந்தந்த காலகட்டத்துல என்ன நடந்துச்சுங்கிறத துல்லியமா எடுத்து காட்டுறேன். புரியுதுங்களா?